Welcome to Hidden Cook channel. நாம் இன்றைக்கி உருளைக்கிழங்கு குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். தேவையான Ingredients எல்லாம் ஸ்க்ரீனில் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு குக்கரில் உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா எல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. பாத்திரம் ஹீட் ஆனதும் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு, கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை அது கூட சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபி பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. பூரிக்கு மட்டும் இல்லை, சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் பாதி வதங்கினதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியையும் கூட சேர்த்துக்கோங்க. வெங்காயம் இந்த அளவு வதங்கினதுக்கப்புறம் தக்காளியை சேர்த்துக்கலாம். இப்போது கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தக்காளி சாஃப்ட் ஆகுற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். உருளைக்கிழங்குல நியூட்ரியன்ஸ் ரொம்ப அதிகமாகவே விட்டமின் சி, அதுக்கு அடுத்தபடியாக வந்து ஃபைபர், பொட்டாசியம், விட்டமின் B6, அதுக்கப்புறம் ஹார்ட் ஹெல்த் ப்ரொமோட் ஆகுது. அடுத்து நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்குது. அதனால் உருளைக்கிழங்கு வாரத்துக்கு ஒரு முறை யூஸ் பண்ணுங்கள். இப்போது தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. கூடவே கட் பண்ணி வச்சுருந்த பச்சை மிளகா, தேவையான அளவு கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு விட்டுருங்க. நீங்கள் எப்போதும் பண்ணுற பூரி மசாலாவுக்கு பதிலாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிள் அண்டு ஈஸியாகவும் இருக்கும், ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போது வேக வச்ச உருளைக்கிழங்க பார்க்கலாம். உருளைக்கிழங்கு நல்லா வெந்திருக்கு. அதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். பிளேட்டில் மாற்றிட்டு உருளைக்கிழங்குக்கு தோல் நீக்கிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு மிக்சி ஜாரில் 1 டீஸ்பூன் சோம்பு, 2 டீஸ்பூன் பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் வீடியோவில் காட்டியிருக்கேன்ல, அந்த அளவுக்கு பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. அது கூட தோல் நீக்கி வச்சுருந்தோம்ல உருளைக்கிழங்கு, அதை கையை வச்சுட்டு மேஷ் பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்கு 80% மேஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. பெருசு பெருசாக போட வேணாம், கையை வச்சு மேஷ் பண்ணி போட்டுக்கோங்க. உருளைக்கிழங்கும் தக்காளியும் ஒன்றாகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அரைச்சி வச்சுருந்தோம்ல பேஸ்ட்டு, அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படுதோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கிரேவியோட கன்சிஸ்டன்சியை அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க.
கொஞ்சமாக புதினா மல்லியை சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு மூடி போட்டு விட்டுருங்க. இப்போது உருளைக்கிழங்கு குருமா ரெடி. சூடான பூரி கூட சர்வ் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.